வணக்கம் நண்பர்களே. நம்ம எல்லாருக்கும் shopping ரொம்ப பிடிக்கும். ஆனா நிறைய பேர் சொல்லுவாங்க, கடைசி மாத சம்பளம் எங்கே போச்சுன்னு. அதுக்கான காரணம் சரியான பிளான் இல்லாம வாங்குறது. இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறது சந்தையில் பொருள் வாங்கும்போது பணம் சேமிக்க ஏழு எளிய டிப்ஸ். இவைகளை ஃபாலோ பண்ணினீங்கன்னா உங்க செலவு குறையும், சேமிப்பு அதிகரிக்கும். Tip one, shopping list எப்போதும் தயார் பண்ணுங்க. ஒன் பாயிண்ட் ஃபைவ் மின். வீட்டில இருந்து மார்க்கெட்டுக்கு போறதுக்கு முன்பு ஒரு ப்ராப்பர் லிஸ்ட் பண்ணிக்கோங்க. லிஸ்ட் இல்லாமல் போனா தேவையில்லாத பொருளையும் வாங்கிடுவீங்க. ஆன்லைன் ஷாப்பிங்ல கூட சேம் ப்ராப்ளம். ரெக்கமெண்டட் ஐட்டம்ஸ் வாங்கிடுவோம். ஒரு லிஸ்ட் பண்ணினா என்ன தேவை, என்ன வேணாம் என்று கிளியரா இருக்கும். Tip two, compare prices one point five min. இரண்டாவது டிப்ஸ், எப்பவும் விலை கம்பேர் பண்ணுங்க. சூப்பர் மார்க்கெட்ல எடுப்பதற்கு முன்பு லோக்கல் ஷாப், ஹோல்சேல் ஷாப் விலையையும் பாருங்க. ஆன்லைன்ல வாங்கும்போது கூட ரெண்டு மூணு சைட்ஸ்ல செக் பண்ணுங்க. சில வேளைகளில் இருபத்தி பர்சன்ட் தேர்ட்டி பர்சன்ட் டிஃபரன்ஸ் இருக்கும். அது உங்க சேமிப்பு. Tip three, avoid impulse buying two min. மூன்றாவது டிப்ஸ், மனசுக்கு தோன்றியவுடன் வாங்காதீங்க. இம்பல்ஸ் பையிங். ஆஃபர் டுடே ஓன்லின்னு பார்த்தாலே வாங்கிடுவோம். ஆனா அந்த பொருள் நமக்கு தேவை இருக்கா இல்லையா இன்னும் ஃபர்ஸ்ட் கேளுங்க. ஒரு twenty four hour rule use பண்ணுங்க. வாங்கணும்னு தோன்றினால் ஒரு நாள் வெயிட் பண்ணுங்க. மறுநாள் உண்மையில தேவைனாதான் வாங்குங்க. Tip four, use discounts wisely one point five years. Offers, discounts எல்லாம் நல்லதுதான். ஆனால் ஒரு சிக்கல் இருக்கு. Buy one get one free offer பார்த்துட்டு தேவையில்லாத ஐட்டம் வாங்கினா அது சேமிப்பு அல்ல, வீணாகும். உண்மையில தேவைப்பட்டால் மட்டும் ஆஃபர் பயன்படுத்துங்க. Tip five, bulk buying one point six min. மிகவும் அடிக்கடி பயன்படுத்தும் பொருட்களை பல்கா வாங்குங்க. ரைஸ், வீட், ஆயில், சோப்ஸ் மாதிரி. ஹோல்சேல்ல வாங்கினா குறைவாக வரும். ஆனா பெரிஷபிள்ஸ், காய்கறி, ஃப்ரூட்ஸ் போன்றவைகளை டெய்லி ஃப்ரெஷ்ஷா வாங்குவது நல்லது. Tip six, carry cash instead of card one min. Cash கொடுத்தா செலவு கணக்கு நமக்கு தெரிய வரும். கார்டு ஸ்வைப் பண்ணினா அதிகமா வாங்கி விடுவோம். கேஷ் கொடுக்கும்போது மனசுக்கு கண்ட்ரோல் வரும். இது ஒரு நல்ல சேமிப்பு பழக்கம். Tip seven, seasonal and local items வாங்குங்க. ஒன் பாயிண்ட் ஃபைவ் மின். சீசனுக்கு ஏற்ப ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் வாங்குங்க. சீசன்ல கிடைக்கும் பொருட்கள் ஃப்ரெஷ்ஷாகவும் சீப்பாகவும் இருக்கும். இம்பார்ட்டடாக ஃபேன்சி ஐட்டம்ஸ் அவாய்ட் பண்ணுங்க. அவை அதிக விலைக்கு வரும். ஓத்ரு உம்மி. அப்படின்னா நண்பர்களே, இவதான் சந்தையில பொருள் வாங்கும்போது பணம் சேமிக்க செவன் டிப்ஸ். shopping list தயார் பண்ணுங்க. ப்ரைஸஸ் கம்பேர் பண்ணுங்க. இம்பல்ஸ் பையிங் அவாய்ட் பண்ணுங்க. டிஸ்கவுண்ட்ஸ் வைஸ்லி யூஸ் பண்ணுங்க. பல்க் வாங்குங்க. கேஷ் பயன்படுத்துங்க. சீசனல் லோக்கல் ஐட்டம்ஸ் வாங்குங்க. இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணினா உங்க shopping bill twenty thirty percent வரை குறையும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி.